ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
சோகமும் தோல்வியும் இங்கு யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதை பிடித்து கொள்வதும் பிடுங்கி தூரமாக போடுவதும் அவரவர் துணிவில்தான் இருக்கிறது. நீ சோகமாக இருக்கிறாய் என்றால் உன் மனதை நீ சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என நினைத்தால் உடனே அதிலிருந்து விடுபட வேண்டும் தானே. அதை விட்டுவிட்டு நான் கவலையில் இருக்கிறேன், பிரச்சனைகள் இருக்கிறது, நான் சோகமாக இருக்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் அதையே நினைத்து கொண்டிருந்தால் சோகம் எப்படி உன்னை விட்டு விலகும்? அதுபோலதான் தோல்வி என்பதும். வாழ்க்கை என்றால் இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி கலந்துதான் இருக்கும். ஆனால் நான் தோல்வி அடைந்து விட்டேன், தோற்று போய் விட்டேனே, இந்த விஷயம் எனக்கு கிடைக்கவில்லையே, நான் நினைத்தது கிடைக்கவில்லையே என்று நினைத்து கொண்டே இருந்தால் அது உன்னிடமே நிரந்தரமாக தங்கிவிடும் அல்லவா? அதற்கு பதிலாக தோல்வியை துரத்தி அடித்து வெற்றியை பெற வேண்டுமானால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த விஷயத்தில் இறங்க வேண்டும் அல்லவா? அதற்கான மனத்துணிவை நீதான் உன் மனதுக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் வராகி அன்னை உனக்கு துணையாக இருக்கும்போது சோகங்களும் கவலைகளும் தோல்விகளும் உன்னிடம் தங்கி விடுமா என்ன? நீ வழி தெரியாத பாதையில் மன கஷ்டத்தையும் சோகத்தையும் வைத்துக்கொண்டு நடந்து கொண்டு இருந்தாலும் கூட உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் உன் பயண துணையாக வந்து அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் என் தங்கமே. பிறகு எதற்காக நீ வருந்துகிறாய்? இன்று இரவுக்கு உள்ளாகவே நான் சொல்வதை முழுமையாக கேட்டு உன் மனதுக்குள் துணிவையும் தைரியத்தையும் வரவைத்து சமாதானமாகிவிட்டால் நாளை நிச்சயம் நீ நினைத்தது அப்படியே நடக்கும். ஆனால் நீ அதற்கான புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என் செல்லமே, யாருக்காவது நன்மை தரக்கூடிய வார்த்தைகளை பேசியிருந்தாலும் சரி, அல்லது ஆபத்து காலத்தில் அவர்களுக்கு உதவி இருந்தாலும் சரி, நிச்சயம் என் அன்பு குழந்தையான நீ புண்ணியம் செய்திருப்பாய். அதனால் தானே இப்பொழுது உன்னால் இந்த பதிவை கேட்க முடிகிறது. உன் வாழ்க்கையை அழகானதாக நான் மாற்றப் போகிறேன். உனக்கு தேவைப்படும் பொருளாக இல்லாமல் உனக்கு தேவைப்படும் இதயமாக அம்மாவாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டுமானால் நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அதற்குள்ளாகவே அவசரப்பட்டு வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்கவில்லை என்று மனதை குழப்பிக்கொண்டு இருக்காமல் கொஞ்சம் அமைதியாக இரு. முதலில் உன் மனதுக்கு தெளிவு கிடைக்கட்டும். அதன் பிறகு உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செய்து கொடுப்பேன். நேர்மையாக இரு என் செல்லமே. நிச்சயம் உண்மையும் நீயும் ஒரு நாள் ஜெயிக்கத்தான் போகிறீர்கள். அந்த நாள் விரைவில் வரப்போகிறது. என்னதான் காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை என்றாலும் காலம் எல்லாவற்றிற்கும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறது.
நல்லது செய்தவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தான் போகிறது. அதே காலம்தான் அவர்களுக்கு காட்டும். அதே போல் கெட்டது செய்தவர்கள், மற்றவர்களுக்கு தீமையும் துரோகமும் செய்தவர்கள் அவர்களது வாழ்விலும் அதே நிலையை உணரும்படியும் காலம் நிச்சயமாக வழி செய்யும். அந்த காலமும் நேரமும் ஆக உன் வராகி அம்மா நான் தானே இருக்கிறேன். நீ முயற்சி செய்வதையும் அளவில்லாமல் உழைப்பதையும் ஒருபோதும் விட்டுவிடாதே என் செல்லமே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் மற்றவர்களிடம் உன் மரியாதையை உயர்த்தி காட்டும். உழைப்பின் மூலமாக, முயற்சியின் மூலமாக தான் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். உனக்கு உதவுவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே வருகிறேன் என் செல்லமே. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் நிச்சயம் வெற்றி பெறும். அதற்கு உனக்கு தேவையான அத்தனை உந்துதல் சக்திகளையும் நான் கொடுப்பேன். நம்பிக்கையை இழக்காமல் துணிவோடும் தைரியத்தோடும் நீ செயல்பட்டு கொண்டிருந்தால் வெற்றியை நிச்சயம் உன்வசமாக நான் மாற்றி காட்டுவேன். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் தடங்கல்களையும் தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கப் போகிறேன். உன்னை தவறாக பேசுபவர்களையும் உன்னை புரிந்து கொள்ளாமல் குறை சொல்லுபவர்களையும் விட்டுவிடு. அவர்களை நினைத்து மனவேதனைப்படாதே. எல்லாம் அறிந்த நான் எல்லாவற்றையும் சரி செய்வேன். என் அன்பு பிள்ளையே, காலம் நிச்சயமாக உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. எதற்காகவும் முகம் வாடி வருந்துகிறாய்? எதற்காக கண்டதை நினைத்து கவலைப்படுகிறாய்? உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லாவற்றையும் நிச்சயம் மாற்றி காட்டுவேன். இன்று இருக்கும் உன் வாழ்க்கையின் நிலையை யாரும் நினைத்துமே பார்க்காத அளவிற்கு நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாராலும் முடிவு செய்துவிட முடியாது. ஏன் நீ கூட முடிவு செய்ய முடியாது என் செல்லமே. ஒரு நிமிடம் போதும் உனக்கு உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றி அமைக்க. நம்பிக்கையோடு காத்திரு. கஷ்டமும் துன்பமும் நஷ்டமும் தோல்வியும் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையை இன்பமும் ஏற்றமும் முன்னேற்றமும் உயர்வும் கிடைக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கிறேன். நான் இப்பொழுது உனக்கு கொடுத்த வாக்கை நிச்சயம் நாளை நிறைவேற்றியே தீருவேன். நம்பிக்கையை இழக்காமல் வராகி அம்மா என்று என்னுடைய நாமத்தை நீ சொன்னால் மட்டும் போதும். உன் மனக்குழப்பத்தில் இருந்தும் எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து உன்னுடைய குழப்பத்தை தீர்த்து வைத்து உனக்கான நிம்மதியை நான் தருவேன். உன்னுடைய இந்த நிலை கூட விரைவில் உன் வாழ்க்கையில் மாறத்தான் போகிறது. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. நீ கவலைப்படாமல் இருந்தால் போதும். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவும் உனக்கு நிரந்தரமானது கிடையாது. இதற்கெல்லாம் துவண்டு போகாதே என் தங்கமே. இதிலிருந்து நானே உன்னை மீட்டெடுக்கிறேன். இப்பொழுது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களில் இருந்து, பிரச்சனைகளில் இருந்து, பண தேவைகளில் இருந்தும், மன கஷ்டங்களில் இருந்தும் நான் உன்னை விடுவிக்கப் போகிறேன்.
உன் உள்ளத்தில் முழுமையாக வந்து அமர்ந்துவிட்ட நான் இனி உன் இல்லத்தில் நடப்பதையெல்லாம் நன்மையாக மாற செய்ய போகிறேன். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உன் வராகி அன்னை நான் மட்டுமே நிரந்தரம். அதை ஒவ்வொருவரும் உணரும்படி நான் செய்ய போகிறேன். இதுவரை உன்னை மதிக்காதவர்களும் மதிப்பு கொடுக்காதவர்களும் கூட உன்னை தேடி வந்து மதிப்பளிக்கும்படி உன் நிலையை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் வார்த்தைக்கு எல்லோரிடமும் மதிப்பு உண்டாகும்படி நான் செய்வேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் மறந்து போய் உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷமாக உயர்வான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். என்னை நம்பி நீ எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கான உதவியை நான் செய்து கொடுத்து விடுவேன். என் தங்கமே, என்னை நம்பி பொறுமையோடு காத்திருந்தால் போதும். உன் பக்திக்கும் பாசத்திற்கும் பலனாக உன் மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியில் உருகும்படி உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுப்பேன். நீ எவ்வளவு மனக்குழப்பத்தில் இருந்தாலும், நீ எத்தனை பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அதை தீர்ப்பதற்காக யாரையாவது நான் அனுப்பி வைப்பேன். என் செல்லமே, உன்னை காண உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். நீ நினைத்ததையெல்லாம் இனி நான் ஆசீர்வாதத்தோடு நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். புண்ணியம் பல செய்த நீ நன்மைகள் பல பெறப்போகிறாய். என் ஆசீர்வாதத்தோடு உன் ஆசைகள் நீ நிறைவேற்றிக் கொள்ளப் போகிறாய். நீ எங்கிருந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டால் போதும். உனக்கு தேவையான பொழுது நான் ஓடி வருவேன். என் தங்கமே, உன் கனவுகள் அனைத்தும் விரைவில் நனவாகப் போகிறது. உன் எண்ணங்கள் அனைத்தும் முழுமையடைய போகிறது. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறது. சர்வ மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாகப் போகிறது. தேவையில்லாமல் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான விடியல் காலம் பிறக்கப் போகிறது. என் செல்லமே, நான் சொல்வதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டால் போதும். வேறு எதையும் மனதில் வரவிடாமல் நான் உனக்கான நல்லதை செய்து கொடுப்பேன் என்று மட்டும் நினைத்து கொண்டே இரு. ஒரு நாள் நீ நினைத்த மாதிரியே எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாய் மகிழ்ச்சியாக மாற இருக்கிறது. என் செல்லமே, என்னிடம் மனமுருகி கேட்ட உனக்காக நான் அனைத்தையும் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். அதே நேரத்தில் இன்னொன்றையும் தெரிந்து கொள். நான் அள்ளி கொடுத்த பின் என் பிள்ளைகளுக்கு யாராவதுக்கு அகந்தை வந்து கர்வத்தின் உச்சிக்கு சென்று விட்டால் கொடுப்பதை திரும்ப பெறவும் நான் தயங்க மாட்டேன். என் தங்கமே, நீ நிதானமாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும் உன் வராகி அன்னை எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டியது எனது பொறுப்பு. முன்னேற்ற பாதையை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உனக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கிறேன்.
ஓ என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.